Rajendra பாலாஜிக்கு எதிரான மோசடி வழக்கில் விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என்று காவல்துறை தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் இருக்கிறார். ரமேஷ்குமார், விவரங்கள்.
முந்தைய அதிமுக ஆட்சி காலத்துல ஆவின் மற்றும் அரசு துறைகள்ல வேலை வாங்கி தருவதாக கூறி பலரிடம் 3 கோடி ரூபாய் வரை மோசடி செய்ததாக முன்னாள் பால்வளத்துறை அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான KT Rajendra பாலாஜிக்கு எதிராக விருதுநகர மாவட்ட அந்த குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தார்கள். இந்த வழக்கில் அவர் தலைமறைவாக இருந்தார். பின்னர் தலைமறைவாக இருந்தவர் போலீசார் அவர்களை கைது செய்தனர். பின்னர் அவர் உச்சநீதிமன்றம் வரை சென்று ஜாமீன் பெற்று தற்போது ஜாமீன்ல இருக்கிறார். இந்த நிலையில தான் இவர் மீதான இந்த வழக்கினுடைய விசாரணை மிகவும் மந்தமா நடைபெற்று வருவதனால விசாரணை வேறு அமைப்புக்கு மாற்ற கோரி இந்த வழக்குல புகார்தாரர் நல்லதம்பி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு தான் நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முகிலன் இந்த வழக்கினுடைய புலன் விசாரணை இறுதி கட்டத்தில் உள்ளதாகவும் விரைவில் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என அவர் தெரிவித்தார். இதையடுத்து அந்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி ஜெயச்சந்திரன் இந்த வழக்கு விசாரணையை வேறு அமைப்புக்கு மாற்றக்கோரி அந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார். இந்த நிலையில தமிழக சட்டமன்றத்தில் RP உதயகுமாரை எதிர்க்கட்சி துணைத் தலைவராக அங்கீகரிக்க சபாநாயகரை கண்டித்து கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. சட்டவிரோதமாக நடைபெற்ற இந்த போராட்டத்தில் அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இதை கண்டிக்கும் வகையில் அன்றே ராஜேந்திர பாலாஜி தலைமையில அங்கு சிவகாசி பேருந்து நிலையத்தில் ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டார்கள். இது தொடர்பாக சிவகாசி நகர போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். அந்த வழக்கையை ரத்து செய்ய கோரி தனியாக ராஜேந்திர பாலாஜி ஒரு மனு ஒன்றையும் தாக்கல் செய்திருந்தார். ஆனால் அந்த வழக்கையும் ரத்து செய்ய முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. அவருடைய மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.